இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து புது வீடு, தனி வீடு, ரெண்டு bedroom, hall, kitchen, car parking and bike பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து எட்டாயிரரூவா வாங்குவோம். வீடு தனி வீடு, புது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.